நானே போயிடணும் தான் இருக்கிறேம்மா. நான் என்னால முடியலம்மா. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், எல்லாமே நான் தான் பாக்குறேன் அவனுக்கு.
ரொம்ப நொந்து போயிட்ட.
அப்ப கூட என்ன இது ஒரு அளவு கூட இது இல்லம்மா.
டேய், ஆக்கன சோறு சட்டியில இருக்குதுடா, அள்ளி திங்க முடியலடா சந்தோஷமா.
ஆமாம்மா, உண்மைதாம்மா.
வாடி போடி அவளே இவளே காசு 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 காசுன்னு பொழுது நீக்கியும் காசை கேட்கறான்.
ஐயோ, ஒரு ஒரு கெட்ட வார்த்தை பேசுறமா, சத்தியமா தேமா உண்மையா சொல்றேம்மா.
எவ்வளவு காசு ஒரு பொம்பளை சம்பாரிச்சு ஆண் துணை இல்லாம கொடுப்பா?
எவ்வளோ நிம்மதியா இல்லம்மா எனக்கு.
ஏய், என்ன தப்பா நினைச்ச கூடாது, வாக்குல என்ன வருதோ அதை தான் சொல்லுவேன்.
இல்லம்மா, சொல்லுமா, பரவாயில்ல சொல்லுங்கம்மா.
ஏய் தேவடியா காசு கொண்டா,
ஐயோ கரெக்டா சொல்றியம்மா.
ஏய் தேவடியா காசு கொண்டா, ஏய் எங்கடி காசு வச்சுக்கிற, ஏய் என்னடி பண்ற, ஏய் யாருக்கு கொண்டு போய் கொடுக்க போற காசை, ஏய்
ஐயோ இவ்வளோ சொல்றியம்மா. தகாத வார்த்தைங்கம்மா, தகாத வார்த்தைங்க பேசுறாம்மா. எங்க போனாலும் வேலை நிக்கிறது இல்லையம்மா.
ஏய் உன்னை கொன்னுருவோம் பாத்துக்கோ, ஏய் உன்னை வெட்டிடுவோம் பாத்துக்கோ, ஏய் எனக்கு நீ இதை செய்யலன்னு உன்னை சும்மா விடமாட்டேன் பாத்துக்கோ.
எல்லாமே சொல்றாம்மா, எல்லாமே சொல்றாம்மா.
இவ்வளவு ஒரு பெத்த தாயை தேவடியா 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 தேவடியான்னு 50 தடவை பேசுறான்.
யாரும் இல்லம்மா எனக்கு. நான் என்னம்மா பண்ணிட்டோம், ஏதோ விலகினா விட்டுருமா. இல்ல
நரகத்துல மாட்டிக்கிட்டு இந்த குழந்தை தத்தளிக்குதுடாப்பா நரகத்துல.
என்னம்மா செய்ய?
இன்னைக்கு திருந்துவான் நாளைக்கு திருந்துவான் இன்னைக்கு திருந்துவான்னு மனசால கவலைப்பட்டான். பேசுடா. ஆனா அவன் திருந்துறவன் கிடையாது. அவன் இவளை முடிக்கிறதுக்கு விடாம விடமாட்டான். சொகுசா இருந்தே உடம்ப வளர்த்துக்கிட்டான்.
ஆமாம்மா,
ஒரு கடன் கட்டுறதுக்கு பாவி அல்ல, ஒரு பெத்த தாய்க்கு ஒரு வேளை சோறு போறதுக்கு பாவி அல்ல.
இல்லம்மா,
அடிக்கடி சண்டை, அடிக்கடி பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறான்.
ஆமாம்மா, ஆமாம்மா,
மொண்டி கட்டி தரட்டுமா, அடக்கி ஒடுக்கி காலை உடைச்சு உட்கார வைக்கட்டுமா, அப்புறம் அவனுக்கு எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
ஆமா ஆமா, பண்ணுங்கம்மா.
சத்தியம் என் மேல வருத்தப்படக்கூடாது.
சத்தியமாம்மா. இல்லம்மா,
தப்ப செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
அனுமதிப்பாம்மா.
உப்ப தினமும் தண்ணி குடிச்சே ஆகணும்.
ஆமாம்மா, சரிம்மா.
அது யாரா இருந்தாலும் சரி, கட்டின புருஷனா இருந்தா பெத்த பிள்ளையா இருந்தானா அனுபவிச்சே ஆகணும். அது வரைக்கும் வேடிக்கை தான் பார்க்கணும்.
எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டுல சண்டைம்மா, அக்கம் பக்கம் எல்லாம் கெட்ட பேருமா எனக்கு.
அவன் பேர் சொல்லு.